அரகரகாலநாதா அப்படி என்று பரமேசனை கோரி நான் நல்ல மகள் 60 நாளைக்கு நேரமும் பூஜை செய்தேன். இன்னும் பரமேசன் வரவில்லை. இவனை என்ன செய்ய போறேன்? அட இப்ப வேணா என்ன உயர சக்தி இப்ப வேணா என்ன உயர சக்தி
நான் வந்தேன் அஞ்சாதே பக்தானே வல்லமை கண்ட வந்தேன் அஞ்சாதே பக்தான். வந்தேன் வந்தேன் அஞ்ச வேண்டாம், சிந்தை வந்து வாழ வேண்டாம், சிந்தை வந்து வாழ வேண்டாம். வல்லமை கண்டா வந்திருந்த பரமமூர்த்தி வந்துவிட்டேன்.
ஐயா பரமேசா, ஐயா பாருங்க படியடக்கும் பரமேசா, ஐயா பரமேசா, பரமேசா, உன் பாதமலர் கோடா கோடி வந்தனம் செய்ய, வந்தானம் செய்தேன். பரமேசா, உன்னுடைய பாதாரங்களுக்கு உன் பக்தனாளி ரம்யான வல்லார கோட்டான கொடி வணக்கம்.
வல்லமை கண்டான். பாதமணிந்த வைந்தானே பாரினில் வாழ்வான், இந்த பாருலகில் வாழ்வாய். வல்லமை கண்டான்.
பரமேசா,
என்றென்றைக்கு நல்லவனாக வல்லவனாக வாழ்ந்திருப்பாய். எழுந்திரு எழுந்திரு.
அரகரகாலநாதன் அப்படி என்று உன்னுடைய பாதத்தில் நான் வணங்கிய போது எனக்கு மரியாசன குணத்தில் மிக சந்தோஷம்.
ஆஹா,
ஆனால் ஒரு வரம் வேண்டுமே.
வேண்டிய வரத்தை காலாடா எனது பக்தா, வேண்டிய வரத்தை காலாடா, நீ வேண்டிய வரத்தை கால ஆண்டவனை நான் தருவேன், தருவேன் தரணும். உனக்கு யாவது வர வேண்டும் கேள், அள்ளி அள்ளி தருகிறேன், வாரி வாரி தருகிறேன், வாங்கிக்கொள் செல்.
நான் இந்த காலத்துல யாரையும் நம்புற மாதிரி கிடையாது. அதனால பரமேசா, எனக்கு முந்தி முதலாக நீ எனக்கு வரம் தருவது உண்மையானால் ஐயங்காக சாட்சி இந்த பூமாதேவி அறிய, பூமாதேவி அறிய, ஆகாயவாணி சாட்சி பூமாதேவி அறிய, இந்த பூமாதேவி அறிய, ஆகாயவாணி சாட்சி உமாதேவி அறியும்படியாக எந்த வரத்தை கேட்டாலும் தடை இல்லாமல் தருகிறேன் என்று எனக்கு கரம் போட்டு சத்தியம் கொடுத்தாய் என்றால் அதற்கு பிறகு கேட்கிறேன்.
ஆஹா, உண்மையானால் அறிபடியாக என்றால் நானா கொடுக்க மாட்டேனா? சத்தியம் வேற கொடுக்கணுமா? தானா கொடுக்க மாட்டேனா?
ஆஹா, ஆமா
சந்தேகம் உனக்கு வந்துடுது. சரி, சத்தியமா ஆகாய வாணி பூமாதேவி சாச்சாக எந்த வரம் கேட்டாலும் தட்டாமல் தருகிறேன். இந்த தட்டா
பரமேசா என்ன வர வேண்டும் தெரியுமா?
கேளு கேளு, என்ன வரம்?
ஐயா பிள்ளை வரோம் ஐயா தனக்கு. பரமேசா, ஐயா பரமேசா, பரமேசா, நீ பிரியா கூட தந்திடுவாய் பரமேசா. பரமேசா, எனக்கோ பிள்ளை வர வேண்டும்.
ஆஹா, நீ இருந்து இந்த வாராகிய உலகத்திலே இறந்து விட்டால் உனக்கு பேர் சொல்வதற்கு கொல்லி வைத்து குடமடைத்து தவசந்தி கொடுத்து பிற்காலத்தில் இந்த உத்தரபூமி ஆள்வதற்கு வாரிசு வேண்டும்.
ஆமா ஆமா, அதான் சாமி
அதான வல்லமை கண்டா மைந்தன் வரும் உந்தனக்கு பாலானே எந்தன் பாலானே.
கஞ்சநாதா.
கேட்கும்படியாக குழந்தை வரம் தந்து விட்டேன். பிள்ளை பிறக்கும், சென்று வா சென்று வா சென்று வருகிறேன்.
பரமேசா, பிள்ளை வரம் கொடுத்துட்டால் போருமா?
ஏன் அப்புறம் என்ன
என் பிள்ளை கரம் நீ கொடுத்தாய் என்றால் அந்த பிள்ளை பிறந்தால் அது எப்படிலாம் வாழ வேண்டும்?
கொடுத்தால்?
இந்த
என் செல்லு எங்க?
இந்த பூமி ஒரு தொட்டிலாக, பூமி ஒரு தொட்டிலாக,
சார்ஜர் எங்க இருக்குது? செல்லு டேய், என் செல்லு எங்கடா?
பூமி ஒரு தொட்டிலாக, பூமி ஒரு தொட்டிலாக, ஆகாயம் ஒரு பூமி ஒரு தொட்டிலாக, இந்த பூமி ஒரு தொட்டிலாக, இந்த ஆகாயம் ஒரு பூச்சக்கர குடியாகவும், இந்த பூமி பூரா ஒரு தொட்டிலாகவும், அது மட்டும் கிடையாது, 4 வேதமும் 4 சங்கிலியாகவும் வேண்டும்.
ஆ, என் செல்லுடா. ஏந்திரா, இன்னொரு செல்லு அது. இது உன் செல்லு அது? என் செல்லு எங்க? உன் செல்லு எங்க இருக்கு?
கேள்றா டேய், நான் கூட எதனா கடையில் எதனா ஒரு தொட்டில் வாங்கி கொடுத்துட்டு போன்னு சொல்லுவான்னு பார்த்தா இந்த பூமி ஒரு தொட்டியா ஆகாயம் கொடியாவா?
பேக்கில் வச்சுட்டு சார்ஜர் போடலையா? ஆ, உன் சார்ஜர் இருக்குது, அங்கே இருக்குது. அது மட்டும் எடுத்து வந்து விடு.
ஒரு பூச்சக்கர குடியாகவும்
இதே எடுத்து வந்துட்டா சார்ஜர் ஆயிரும்.
இந்த பூமி ஒரு தொட்டிலாக ஆகாயமே விட்டாமாக, ஆகாயமே விட்டாமாக.
பூமி ஒரு தொட்டிலாக, ஆகாயம் அது ஒரு விட்டமாக, நான்கு வேதங்கள் பிரம்மதேவனிடம் இருக்கக்கூடிய வேதங்கள் நாலு சங்கிலியாக அப்படியே அழித்தால் வர சென்று வருகிறேன், சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
ஆமா. பரமேசா,
அப்புறம் என்ன தெரியும், மொத்தமா சொல்ற விடிஞ்சு போச்சு.
இது மட்டும் கொடுத்துட்டா உன்னை விடுவனு? அப்படியே என்னுடைய பிள்ளை பிறந்தால் என் பிள்ளைக்கு தாளாட்டு பொம்மையாக யார் வர வேண்டும் தெரியுமா?
பிறந்தால் யாரு?
அந்த சந்திரன் சூரியனும் பொம்மையாக வர வேண்டும். சந்திரால் சூரியால் இருவருமாக இரு தாளாட்டு பொம்மையாக வர வேண்டும்.
அந்த சூரியனும் சந்திரனும் பாலகானே அப்பா பாலகானே
சரி, நீ படுத்துங்க, நான் பார்த்துக்கிறேன். இங்கேயே படுத்துக்கோ.
அல்லாமை கண்ட
பரமேசா,
காலையில் வரக்கூடிய சூரியனும் மாலையில் தரக்கூடிய சந்திரனும் பொம்மையாக இந்த பரமானாலும் தந்தானாலும் பாலகானே என் பாலகானே. சூரியன் சந்திரன் உன் பிள்ளைக்கு தாளாட்டு பொம்மையா வருவாங்க, விளையாடக்கூடிய பொம்மையா வருவாங்க. நீ போ போ, நான் போறேன், நான் போறேன்.
பரமேசா,
இன்னும் என்னடா குறை?
இது மட்டும் கொடுத்துட்டா போருமே?
அப்புறம் என்ன
கிடையாத பிள்ளை பாக்கியம் வாங்க போறோம். இது கொடுத்துட்டா போருமே?
அப்புறம் என்ன வேணும்?
27 நட்சத்திரமும் என் பிள்ளைக்கு அப்படியே 27 மின் விளக்காக எரிய வேண்டும்.
27 நட்சத்திரமும்
ஆமா.
ஒளி ஒளி.
பரவாயில்ல. 27 நட்சத்திரம் யாரும் கிடையாது. எனக்கு மருமகனா வந்தானே தச்சகன், அவனுடைய மகள் 27 பெண்கள்.
ம் ஆ ஆமா. ஆ
ஆனால் என் இடது கண்ணா இருக்கக்கூடிய சந்திரனுக்கு கொடுத்தார்.
ஆமா.
அந்த சந்திரனுடைய மனைவிதான் 27 நட்சத்திரம்.
ஆ
என் அம்சாத்தால் அப்படியே ஒளி தரும்படி நான் கட்டளை இட்டுகிறேன், வருகிறேன்.
பரமேசா, அது மட்டும் போருமா? தென் திசைக்கு அதிபதியா விளங்கி வர முடியாத யமதர்மனுடைய கையிலே இருக்க முடியாத கதாயுதம் அது என் பிள்ளைக்கு ஒரு சூப்பாங்களாக வேண்டும்.
கதை சொல்றடா சீனு.
ஓ ஏங்க?
தென் திசையில் இருக்கக்கூடிய யமனுடைய கிதை, அந்த யமனிடம் தூக்கி கொடுப்பதற்கு 1000 கிங்கினர்கள் வேண்டும்.
ஆ ஆமா,
1000 கிங்கினர்கள் தூக்கி கொடுத்தாதான் அந்த கதையை தூக்க முடியும்.
தூக்கலாம். ஆமா,
அப்படியாப்பட்ட கதை உன் பிள்ளைக்கு சூப்பாங்களா?
உன் புள்ள தூக்குமா?
ஆமா,
சரி, அப்படி அளித்தேன்.
போறேன்றியா?
அப்புறம் வேற வேலை என்ன இருக்கு?
பரமேசா,
வேற இன்னும் 2-3 பேர் தவறுறானோ அவங்ககிட்ட போய் கேளு.
ஆட மொத்தமாக கேட்டு வாங்கிட்டு போயா.
எனக்கு அது மட்டும் பதாய் கிடையாத புள்ள கிடைக்கும் போது என்னடா?
ஒன்று ஒன்றா தான் கேட்பியா? ஓ நல்லது நல்லது.
எனக்கு அது மட்டும் பத்தாது.
ஆ
பத்தாது.
அதாவது இந்த 12 ராசிகள் இருக்கிறது.
ஆஹா இருக்கிறது.
அந்த 12 ராசியும் 12 மாசமா வந்தா வரணும்.
மேஷம், ரிஷபம், மிதனம், இது பூரா
மகரம், கும்பம், விருச்சகம், துலாம்,
ஆஹா.
12 ராசிகளும் 12 மாதங்கள் ஓர் ஒரு ராசிகள் வந்து தாலாட்டு பாடணும்.
ஆமா.
அப்படியே தந்தேன் வருகிறேன் பக்தா வருகிறேன். என்னடா இவன் போவிட்டு போவிட்டு கூப்பிடுறான்.
இது எல்லாம் கொடுத்தா அல்லவா?
ஆகமா
இந்த பூமியே ஒரு தொட்டிலாக கொடுத்தாயே, அந்த தொட்டில் இல்லை இப்ப என்ன இருந்தா அழகு தரும்.
கொடுத்தேன். அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அழகு தரும். அந்த குழந்தை தான் பிறக்கும்படி நான் கட்டளை அப்புறம் என்ன?
அந்த குழந்தை யார் தெரியுமா வந்து பிறக்கணும்?
ஆஹா
பரமேசா.
அல்லாம
அங்கு தொட்டிலுக்கு பாலனாக பரமேசா, ஐயா பரமேசா, ஐயா பரமேசா, இந்த பரமானாலே வர வேண்டும் பரமேசா, ஐயா பரமேசா. அந்த தொட்டிலுக்கு குழந்தையாக வர வேண்டும் என்று சொன்னால் சும்மா நீ வரத்தை கொடுத்தா போராது, நீயே அந்த தொட்டிலுக்கு வந்து ஒரு குழந்தையாக பிறக்க வேண்டும்.
சொன்னால் போராது. உன் மனைவி நிசாசனி வயிற்றிலே கர்ப்பத்திலே நான் சென்று அமர்ந்து பிறந்து அதோ உன்னை தந்தை என்று அழைக்க வேண்டுமா?
நிசாசனி கர்ப்பத்திலே. ஆமா, தந்தை என்று அழைக்க வேண்டும். அந்த தொட்டிலுக்கு நீயே வந்து ஒரு குழந்தையாக தாளாட வேணும்.
டே டே டே, இவன் ஏற்கனவே காலத்தில இருந்து வல்லாமை கண்டனா இருந்தா அதோ இருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள் அத்தனையும் பூஜைகள் அணிந்து கொண்டு வந்திருப்பான்.
ஆமா.
இவன் காவி கமண்டலம் உண்டு தவம் இருந்தது. இது யாரோ சொல்லி கொடுத்து வந்துக்கிறான் இந்த பேமானி.
ஆமா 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 ஆமா.
பெண்ணே பார்வதி கண்ணே நான் என்ன செய்வேன்? நான் பிள்ளையாக பிறக்க போறேன் பார்வதியே, பார்வதியே. சுவாமி, என்னுடைய மனது வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் இன்று இருந்து நாளை செல்லுங்கள், வரம் கொடுப்பதற்கு உரைத்தார். வீட்டில் இருக்கக்கூடிய மனையாட்டி பேச்சை கேட்காமல் ஓட்டோட்டமா ஓடி வந்தேன். இப்ப நான் புள்ளைய பிறந்தாகணுமா?
பிறக்க முடியுமா முடியாதா? முடியாதுன்னு சொல்லு.
இப்போதே நான் சென்று உன் மனைவி நிசாசனி வைத்து கருவாக உதிக்கின்றேன்.
அப்படியே
அப்புறம் என்ன பண்ணணும்?
கலகம் கலக்கு கலகம் என்று
ஓடி வருகிறார் இந்த நாரதன்.
ஆஹா,
நாராயணா பரமானந்தம்.
என்ன நீ இன்னும் போகல?
நான் எப்படி நான் உன்னை விட்டு விட்டு போய்விடுவேன்?
ஓஹோ, சரிங்க.
நம் வார்த்தையை கேட்டு அந்த அசுரன் தாத்தாவை குழந்தையாக வரம் பெற்று விட்டான்.
ஆ ஆ பெற்றான்.
ஆனால் இந்த சங்கதி பாட்டிக்கு தெரியுமா?
ஆ ஆமா, தெரியாது.
இதை சென்று பாட்டியிடத்தில் சொல்ல வேண்டும்.
ஆ சரிதான்.
பாட்டி எதற்கு இருந்தால் நாரதன் வந்திருக்குன்னு சொல்லு.
ஏப்பா அம்மா,
என்னப்பா ஒரே வீண சத்தம் கேக்குது?
நாரத பிரதையார் வந்திருக்கிறார்.
ஓ, பாட்டி பார்க்கணும்னு வந்துக்கிறான்.
ஆமா,
வா என்றாலும் வா என்றாலும் கலகம், அவனை போனா என்றாலும் கலகம்.
கழகம். ஆமா.
அதனால அவன் வந்திருந்தால் பாட்டி தனிமையில் வந்திருக்காங்க அப்படின்னு வர சொல்லு.
அம்மா, பாட்டி தனிமையில வந்திருக்காங்க.
பாட்டி இருக்காங்களா? பார்க்கிறேன். ஓஹோ, என் பாட்டி
நாரதா,
வணக்கம் பாட்டி. பாட்டி பாட்டி, உன் பாதம் மலர் போற்றினேன், பரிவுடன் மலர் அளித்து சாத்தினேன்.
பாட்டி.
பரிவுடன் மலரை பாட்டி, தங்கள் பாதாரந்த மலருக்கு அநேக வணக்கம்.
நாரதா, நாரதா, நீ வந்தாடி பாதம் அணிந்த நாரதானே அப்பா நாரதானே.
ஆம்
நீ வந்தாடி பாதம் அணிந்த நாரதானே அப்பா நாரதானே. நாரதா, இந்த வையகத்தே, இந்த வையகத்தில் வந்திருப்பாய் நாரதானே. நாரதானே. நாரதா, பாட்டியை பார்க்க வேண்டும், பாத சேவையை கண்டு போக வேண்டும் என்று பணி அன்போடு என் பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
பாட்டி. ஆம் ஆமாம் ஆம் ஆம்,
உன் பாட்டனாராக இருக்கக்கூடிய பரமக்கடவுளுடைய அருளை பெற்று நீடோடியாக வந்திருப்பாய்.
சந்தோஷம்.
நாரதா, வந்த பாதத்தை பணிஞ்ச.
ஆம்.
ஆமா
ஆனா ஒண்ணே ஒண்ணு கேட்கலாமா?
என்ன பாட்டி?
ஆட குண்டு நீ நாரதா வாருமே, எப்ப குண்டு நீ, எப்ப குண்டு நீ, குண்டு நீ நாரதா வாருமே, நீ கொண்டு வந்த சதி கூறுமே, நீ கொண்டு வந்த சதி கூறுமே. நாரதா, என்ன மூட்டையே கொண்டுன்னு வந்துக்கிறாங்க? மூட்டை
எனக்கு எதுவும் தெரியாது பாட்டி. நான் என்ன பாட்டி மூட்டை கொண்டு வந்திருக்கேன்?
நீ மூட்டை கொண்டு வர வேலை தானே இங்கே எங்கேயும்.
ஆமா ஆமா
என்ன நல்ல செய்தி? மூன்று உலகங்களையும் சுத்தி
ஆமாம்.
அவன் வெளியால வந்துக்கிறான்,
மூன்று உலகங்களையும் சுத்தி வந்துக்கிறனா, எங்கெங்கு சென்றாய், என்னத்தை கண்டாய்? இந்த பாட்டிக்கிட்டேயாவது சொல்லிட்டு போயேன்டா.
முதல் முதலாக தங்களை பார்க்கத்தான் வந்திருக்கிறேன்.
ஏன் என்ன அர்ஜென்டா வந்துக்கிற?
அப்படி இல்ல பாட்டி, உங்களை பார்த்து ஆசீர்வாதம் பெற்றேன்.
ஆமா.
தாத்தா எங்க? அவரையும் பார்த்து ஆசீர்வாதம் பெறலான்னு பார்க்கிறேன்.
தாத்தா நாரதா, தாத்தா கமிட்டிக்கு போயிருக்காரு, உளுந்து எடுத்துக்கிட்டு.
எந்த இடத்துல நாங்க பயிர் வச்சு உளுந்து எடுத்து போய்க்கிறாரு?
கையில மலையில தான்.
என் பாட்டன் எங்கே?
அதை கேக்குறியா?
ஆம்,
உன்னுடைய பாட்டனாராகப்பட்டவர் படியிலக்க சென்றிருக்கிறார்.
வடிகளுக்கு போயிருக்காரு,
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவார், வரம் கொடுப்பதற்கு வந்துருவார் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
வந்துருவாரா? பாட்டி, தாத்தா தலைமையில கல்ல போட்டாரு பாட்டி.
என்ன பண்ண? ஏன்டா தலைமையில கல்லு போட்டாரு? ரத்தம் இல்லையே, ஒண்ணும் காயமும் இங்கிட்ட இல்லடா கண்ணுக்கு. உன் தலைமையில கல்லு போட்டாரு, நீ காயம் இல்லையே,
பெரியகல்ல தூக்கிட்டு வந்து போடான், காயம் தெரியும்.
என்னடா ஆச்சு? யாரா?
ஏன் தலைமையில கல்ல போட்டாரு? உன் தலைமையில கல்ல போட்டாரு பாட்டி.
ஏண்டா அப்படி எதை கேட்க பண்ணா? இதாண்டா உன்னை கலக்கக்காரன் சொல்றது. நானு நல்லதா இருக்கிறேன், என் தலைமையில எங்க கல்லு தூக்கி போட்டாரு?
ஐயோ, தாத்தா இனிமே வரவே மாட்டாரு, செத்து போனாரு.
ஏன்?
அதுக்கு சமமாகி போச்சு. இப்போ
நீ சொன்னா நான் நம்ப மாட்டேன். பரமக்கடவுளுக்கு இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது.
நீ சொன்னா நம்பிடுவா பத்தியா?
அவர் அழியாத பொருள். அவரு போய் செத்து போட்டாருன்னா நான் எங்கடா நம்புறது?
பரமக்கடவுள் அழிய மாட்டார் தான், ஆனா இப்போ அழிய போறாரே.
ஆமா, என்னடா சொல்ற?
வல்லாளகண்டனுக்கு வரம் கொடுத்து வருகிறேன் என்று சென்றார் அல்லவா?
ஆமா,
அந்த வல்லாளகண்டனாகப்பட்டவன் ஈசாயன் மனைவி நிசாசனி வயிற்றிலே நீங்களே கர்ப்பமாக இருந்து 10 மாதம் முடிந்த பிறகு பிள்ளையாக நீயே பிறக்க வேண்டும் என்று வரத்தை பெற்று விட்டான்.
யாரு வல்லாம கண்டனா?
ஆமாம், ஆகாயம் ஒரு கூரையாகவும் இந்த பூமி ஒரு தொட்டிலாகவும் 4 வேதங்கள் 4 சங்கிலியாகவும் இதெல்லாம் பெற்றிருக்கான்.
தொட்டிலாகும்
தாத்தா இப்பொழுது நிசாசனி வயிற்றிலே கர்ப்பமா இருக்காரு,
குழந்தையாக சென்று தங்கி விட்டாரா?
குழந்தையாக பிறக்க போகிறார்.
ஐயோ ஐயோ, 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 நான் என்ன செய்வேன்? அங்கமோ நோகுதையோ. ஐயோ, நான் என்ன செய்வேன்? அங்கமோ நோகுதையோ. என் அங்கமோ நோகுதையா.
நாரதா, படியளக்கும் படியான பரம்பொருள்.
பாட்டி,
ஆமாம்.
அப்படியேப்பட்ட பரம்பொருளுக்கு இறப்பும் என்பது கிடையாது, பிறப்பு என்பதும் கிடையாது.
ஆம். ஆமாம்.
அந்த நிசாசனுடைய வயிற்றிலே கர்ப்ப கோலத்தில் கருவாக தங்கிவிட்டார் குழந்தையாக என்று சொல்றியே.
ஆம்.
ஆனால் பரமக்கடவுள் யோனியின் வழியாக பிறந்தால் இந்த உலகமே தாங்காதடா நாரதா.
இந்த உலகமே அழிந்து விடும் பாட்டி.
இந்த உலகமே அழிந்து விடும்.
ஆமா.
என்னடா நாரதா, இதுக்கு தந்திரம் சொல்லுவோம். இதுக்கு தந்திரம் சொல்லுவாய். இதுக்கு தந்திரம் சொல்வாய். இந்த எம்பெருமானை காக்க, அந்த எம்பெருமானை காக்க. நாரதா, எப்படி அவர் யோனின் வழியாக பிறக்காத
பாட்டி, பிறப்பும் இறப்பும் இல்லாத ஈசன் முதல் முதலாக குழந்தையாக பிறந்தால் உலகமே அழிந்துவிடும்.
பிறந்து விட்டால் உலகம் அழிந்து விடும். அதனால் அவர் எப்படி காமந்து செய்யறது
அழுது கொண்டிருப்பதில் எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது.
கிடையாது.
நீங்கள் சீக்கிரமாக வைகுந்தம் சென்று சின்ன பாட்டனாய் விளங்கி வரும்படியான நான் சாட்சாத் எம்பெருமானை கண்டு இந்த சங்கதியை தெரிவித்தால் அவர் இடத்தில் சொன்னால் ஏதாவது வழி கிடைக்கும்.
ஏன் என்றால் இதுபோல் வரம் கொடுத்தது மாட்டிக்கிட்டா.
ஆமா. ஆம்.
ஆனால் அவர்கிட்ட சொன்னாதான் எங்க அண்ணன் தான் வந்து இதை தீர்த்து வைப்பார்.
அவர்தான் இதற்கு ஏதாவது காரியத்தை செய்து
இதுக்கு உகந்த ஒரு தந்திரத்தை சொல்வார். அதனால அங்க போகணும்.
பரமக்கடவுளை காப்பாற்ற முடியும்.
நான் வைகுந்தம் தன்னை தேடி அந்த வாசவாரை காண வேண்டிய நான் வைகுந்தம் தன்னை தேடி வாசவாரை காண வேண்டிய இவன் வழிய வழி கடந்து இந்த வஞ்சியல் தானே, இந்த வஞ்சியல் தானே.
சீக்கிரம் கிளம்புங்கள்.
இப்படியாக ராஜவாத்தை சிரமேற்கொண்டு பார்வதியானது வைகுந்தம் சென்று கொண்டிருக்க வைகுந்தவாசனாக கூடிய பகவான் தற்பார்.
இருக்க பகவான் தற்பார்.
அவருக்கும் மணி வரும்.